இல்லை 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 தோழர், எல்லாம் ஆத்திரப்படாதீங்க. பத்திரிகை நண்பர் அவருடைய கேள்வி கேட்கிறாரு. கேள்வி கேட்டு இல்லை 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 தப்பு. பத்திரிகைக்காரங்க கேட்கறவங்க கேட்கறதுக்கு உரிமை இருக்கு, பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. நம்ம எரிச்சல் படக்கூடாது. அவருடைய கேள்வியுடைய நோக்கம் எல்லாருக்கும் தெரியும், இங்க இருக்க பத்திரிகை நண்பர்களும் தெரியும். நான் பதில் சொல்றேன். நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஐடிசி டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து நான் இருந்தது வந்து கிடையாது. நான் பினாமி பேர் நடத்தலை, என் பேரில் தான் நடத்துகிறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? 2000லேருந்து 2016 வரைக்கும் நடந்த 16 வருஷம் இருந்தேன். உங்களை மாதிரி நபர்கள் வந்து சொல்கிறதுனால எப்படி மதுவை எதிர்த்து போராடுற vaiko எப்படி அவருடைய மகன் வந்து ஒரு விநியோகஸ்தராக இருக்கிறது, ஒரு சிகரெட் புகையிலை பொருள் விற்கிற ஒரு விநியோகஸ்தராக இருக்கிறாரே, அது வந்து எப்படி மாரலி கரெக்டாங்கிறத கேட்டதுக்காண்டி நான் நடத்துகிற அந்த ஒரே தொழிலை நான் ராஜினாமா செஞ்சேன். நான் ராஜினாமா செஞ்சு கிட்டத்தட்ட 7 வருஷம் இந்த அரசியல்னால நாங்கள் இழந்தது ஜாஸ்தி, எங்கள் குடும்பம் இழந்தது ஜாஸ்தி, எங்கள் தந்தையார் இழந்தது ஜாஸ்தி, நான் இழந்தது ஜாஸ்தி, புரியுதுங்களா? அந்த நடத்துகிற அந்த ஒரே தொழிலை நான் 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் ராஜினாமா பண்ணேன். நான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் ஐடிசிங்கிறது வந்து சிகரெட் மாத்திரம் கிடையாது. அதில் வந்து அதில் 100 அதை கிட்டத்தட்ட அந்த விற்கிற பொருட்கள் ஒரு 5% பொருட்கள் அந்த புகையிலை பொருட்கள் இருக்காங்க. அதை நியாயப்படுத்தல நான், தவறு தான். புகையிலை எப்படி மது நாட்டுக்கு கேடோ புகையிலை நாட்டுக்கு கேடு. எனக்கு கிடைச்ச ஒரு தொழில் அது நான் நடத்தினேன். நான் 16 வருஷம் உழைச்சி ஏன் பேரில் நடத்தினேன் நான். அது நான் தமிழ்நாடு முழுவதும் கிடையாது. தமிழ்நாட்டில் தென்காசிங்கிற ஒரு மாவட்டம் 200 டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க. அந்த 200 டிஸ்ட்ரிபியூட்டர் நானும் ஒருத்தனாக இருந்தேன். அதுவும் அரசியலுக்காண்டி நான் அப்போ நான் செய்யும் இந்த குற்றச்சாட்டு வரும்போது என் மனசுக்குள்ள ஒரு நெருடல் இருந்தது. அப்போ நம்ம நீங்கள் நியாயமாக பண்ணுறீங்க, உங்கள் முதல் போட்டு நீங்கள் நடத்துறீங்க தொழில், 1000 குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, இது நியாயமான மொழி, எதுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்காண்டி இதை ராஜினாமா பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், நான் ஒருபோதும் மதுவை எதிர்த்து போராடுறோம். இந்த நேரத்தில் இதுவும் மக்களுக்கு கேடு தான். இதில் நானும் ஒரு பங்கு, நான் டிஸ்ட்ரிபியூட்டர் தயாரிக்கிறவங்க கிடையாது. எனக்கு நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாலும் இதில் வந்து நம்ம வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ராஜினாமா பண்ணாங்க. சரிங்களா? சரி.
இப்ப வந்து விஜயபாஸ்கர் வந்து ரைடு போயிட்டு இருக்கு.
மத்தியானம் 2:30 மணிக்கு பார்க்கலாம்.
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுல ரைடு போயிட்டு இருக்கு. அவங்க கூட்டணியில இருந்தப்ப வரையும் ரைடு வரல. இப்ப கூட்டணியில இருந்து வெளில வந்தப்ப ரைடு.
ரைடுங்கிறது இன்கம் டேக்ஸ் ரைடுங்களா இல்லை டிபிஎஸ்சி இடி? அதாவது வந்து இன்னைக்கு இன்கம் டேக்ஸ், அமலாக்கத்துறை, இவங்கெல்லாம் சிபிஐ, இவங்கெல்லாம் பொறுத்தவரை பாஜகவுடைய கைப்பாவைகளாக இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியா முழுவதும் பாஜகவை சார்ந்த அமைச்சர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ யாரும் எங்கே ரெய்டு போன மாதிரி தெரியல. குறிப்பாக பாஜக எதிர்க்கிற இயக்கங்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்க எதிர்க்கிறாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் முன்னாள் கூட்டணி, இப்போ கூட்டணியில் கிடையாது, அவங்க எதிர்க்கிறாங்க. அதனால மூட போயிருக்கலாம். பட் அதை வந்து முழு விவரங்கள் தெரியல, நான் பார்த்த பிறகு சொல்லலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.